Hello friends, rohit sharma கிட்ட வந்து உதவி வந்து கேட்டுட்டு இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா virat kohli கிட்ட வந்து போயிருக்காரு ishan kishan. Ishan kishan மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க ரெண்டு பேரையும் வந்து சம்பள பட்டியலிருந்து பிசிசி வந்து தூக்கியிருக்காங்க. சம்பள பட்டியலேருந்து தூக்குனது ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து சம்பளம் வந்து 1 கோடி கிடைக்க போகுது. அது ஐபிஎல் ஆடி 15 கோடி எடுத்துகிட்டு போகிறாரு ishan kishan. பட் பிரச்சனை என்ன அப்படின்னா rohit sharmaவும் டிராவிட்டும் மனசு வைக்கலைன்னா திரும்ப இஷான் கிஷானால் டீமில் வந்து இடம் பிடிச்சி ஆடவே முடியாது. அவர் அப்படியே ஓரம் கட்ட வேண்டியதான். அந்த மாதிரி நிலைமை வந்து வந்துடும். அந்த நிலைமைக்கு வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ishan kishan பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அதற்கான முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காரு. அவர் வந்து நான் பண்ணது தப்பு தான், எனக்கு ஒரு லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு ரோஹித் கிட்ட பேசினவர் இப்போ virat kohli கிட்டே வந்து பேசியிருக்காரு. நான் பண்ணது வந்து தப்பு தான் பாய், நல்லா ஆடியுமே வந்து எனக்கு சான்ஸே வந்து கொடுக்கல, பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கொடுக்கல, நீங்கள் சப்போர்ட் பண்ண அளவுக்கு வந்து ரோஹித் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை. ஸோ அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி வந்து புறக்கணித்தேன். பட் வந்து நான் வேணும்னு பண்ணலை. இப்போ என்னோட தப்பை வந்து ரியலைஸ் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து ரோஹித் பாய் கிட்ட வந்து பேசுங்க, திரும்ப நான் இந்தியாவுக்காக ஆடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்றேன். பணத்துக்காக தான் ஆடணும்னு நான் வந்து நினைக்கல, நாட்டுக்காக ஆடுறது தான் வந்து முக்கியம். எனக்கு அது வந்து புரியுது, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து virat kohli கிட்ட ishan kishan பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்வஸ்ட்டாக வந்து கேட்டிருக்காரு. நன்றி.